ஈரானும் அதன் பிராந்திய நட்பு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக பின்வாங்க போவதில்லை என்று முஸ்லிம் நாடுகளிடையே ஒற்றுமைக்கு அழைப்பு விடுத்துள்ள ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இன்று வெள்ளிக்கிழமை அரிய சொற்பொழிவு ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். செவ்வாயன்று இஸ்ரேல் மீது ஈரான் சுமார் இருநூறுக்கும் மேலதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சரமாரியாக தாக்கியது. அந்த தாக்குதல் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உட்பட மூத்த ஹமாஸ் மற்றும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவலர் ஐஆர்ஜிசி பிரமுகர்களை இஸ்ரேல் கொன்றதற்கும் லெபனானில் அதிகரித்து வரும் தாக்குதல்களுக்கும் பதிலடியாக இருந்தது என்று அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை சட்டபூர்வமானது என்று அழைத்த கமேனி, அதன் தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் கூட பிராந்தியத்தில் எதிர்ப்பு பின்வாங்காது என்று கூறியுள்ளார். இரத்த வரி கொண்ட இந்த கிரிமினல் நிறுவனம் செய்த கொடூரமான குற்றங்களுக்கு ஈடாக இந்த நடவடிக்கைகள் இருந்தன என்றும் கூறியுள்ளார். நாங்கள் பகுத்தறிவற்ற முறையில் செயல்பட மாட்டோம், மனக்கிளர்ச்சியுடன் செயல்பட மாட்டோம் என்று அவர் கூறினார். எங்கள் அரசியல் மற்றும் இராணுவ தலைமையால் வழங்கப்படும் முடிவுகளை எங்கள் நாடு பின்பற்றும் என்றும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.